வணக்கம் வணக்கம். நம்ம அரசியலுக்கு வராம, நம்மளுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் வராம, இங்க சாதி, மதம், இனம், மொழி வேறுபாட்டை ஒழிக்க ஒரே ஒரு அரசியல் தலைவராவது அறிவார்ந்த தலைவர் இருக்காருன்னா கிடையவே கிடையாது. சரி, அது ஒரு புறம் இருந்தாலும் இன்னைக்கு இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போறது என்ன, பெரியார். அதாவது பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாதி, மதம், இந்த வந்து பெண்ணடிமை இதெல்லாம் வந்து முற்றிலும் மறுக்கக்கூடியவர்கள் வந்து பெரியார் கொள்கைவாதிகளாக இருக்காங்க. பெரியார் வந்து இதை எதிர்த்து வந்து நிறைய வந்து அவருடைய இப்போ தொண்டாற்றினார். அதுதான் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. சரி, ஆனால் பெரியார் கொள்கை வந்து இது சரியான தீர்வு அளிக்குமா? பெரியார் வந்து கடவுள் பேரை சொல்லி பார்ப்பான் வந்து பல இங்க வந்து சாதி சமயங்களை ஏற்றத்தாழ்வுகளை உண்டு பண்ணினான். ஆனா அவனை எதிர்ப்பதற்காக இங்க கடவுளே இல்லை அப்படின்ற கடவுள் மறுப்பாளராக மாறுவதனால தீர்வு கிடைச்சிரும்னு எப்படி பெரியாருக்கு தெரியுமா? கடவுள் இல்லைன்னு சொல்றது வந்து இருக்கிறதே முட்டாள்தனம். பெரியார் வந்து சொல்லியிருப்பார் ஒரு வார்த்தை, அதாவது கடவுள் இருக்கு இருக்குன்றானுங்க முட்டாள் பயலுக, கடவுள் இது வரைக்கும் இந்த தன்மையில தான் இருக்குதுன்னு எவனாலும் சொன்னானா, நிரூபிச்சானா அப்படின்னு. ஆனா திருக்குறளே அவர் ஒழுங்கா படிக்காதனால தான், அவர் ஒழுங்கா புரியாதனால தான் கடவுள் இல்லைன்னே அவர் வந்து வாழ்ந்துட்டு போயிட்டாருன்றது தான் உண்மை. திருவள்ளுவர் வந்து திருக்குறள் மட்டும்தான் எழுதினாருன்னு நினைக்கிறீங்களா? திருவள்ளுவர் வந்து ஞான வெட்டியான் அப்படின்ற நூல் மட்டும் பல நூல்களை எழுதியிருக்காரு. அது பார்ப்பானர்களால் அழிக்கப்பட்டிருக்கு. அதுல ஞான வெட்டியான் நூல் வந்து பெரும்பாலும் வெளிவராத நூலாகவே இன்றளவும் இருக்குது. அதுல வந்து சொல்றாரு, அதுல வந்து பார்ப்பான்களை எதிர்த்ததே திருவள்ளுவர் தான். அது உங்களுக்கு தெரியுமா? பார்ப்பான்கள் வந்து பறையர் என்ன திருவள்ளுவரை வந்து ஒதுக்கி அடிமைப்படுத்தும் போது திருவள்ளுவர் சொல்றாரு. திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? இப்ப நாங்களாம் தான் பறையர் கிடையாதுடா, நாங்களாம் சாம்பவர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இங்க இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், இறைவனை உணர்ந்தவன், நான் இறைவனை வழிபடக்கூடிய சாம்பவன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாத பறையர் குலம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இழிவுபடுத்தும் போது நாங்கெல்லாம் பறையர் குலம் வந்த வழி வந்தவர்களாடா, எந்த குலத்தின் வழி வந்தவர்கள் கிடையாது, நாங்கெல்லாம் சுக்கிலத்தின் குலமாடா அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா, ஒரு மனிதனா பிறக்கணும்னா ஒரு அணுவானது அவனுடைய உடல்ல உணவா போயிட்டு விந்துவா மாறி, விந்துவா மாறி தான் இன்னொரு மனிதனா மனித பிறப்பெடுக்குன்னா அது சுரநீதத்தோட கலந்து கரு உருவாகி தான் மனிதனா பிறக்கணும். அப்படி சுக்கிலமா மாறி வந்த சுக்கிலத்தின் குலமாடா அப்படின்னு சொல்றாரு. என்னமோ பெரியார் பெரியார்ன்றீங்க. பெரியாரு அந்த நூலை படிச்சிருந்தாலும் தெரிஞ்சிருக்கோம், பெரியாருக்கு முன்னாடியே பெரியார் வந்து வள்ளுவர் தான் அப்படின்னு. ஆக வந்து இந்த பெரியார் கொள்கைவாதிகள் வந்து தயவு செஞ்சு கடவுள் மறுப்பாளராக இருந்து இது வரைக்கும் நீங்க என்ன ஜாதியை ஒழிச்சிங்க? திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாருடைய கழகமாக தான் இருக்கிறது. இது வரைக்கும் ஆட்சியில் அதிகாரத்தில் எத்தனையோ வருடங்கள் ஆண்டது. உங்களால் ஜாதி, மத, இன, மொழி வேறுபாட்டை ஒழிக்க முடிஞ்சா? கிடையவே கிடையாது. அது சரியான கொள்கையும் கிடையாது. கடவுள் மறுப்பாளராக இருந்து நம்ம வந்து ஒரு தன்மையை வந்து எதிர்க்கிறது வந்து சரியான ஒரு தன்மையும் கிடையாது. கடவுள் இருக்காருக்குன்னா இந்த அரசியல்வாதிகள்லாம் என்ன சில்லறை அரசியல்வாதிகள், சில்லறை போராளிகள், சித்திரங்களை விட சிறந்த போராளிகள் இந்த உலகத்தில் அறிவார்ந்த போராளிகள் ஒருத்தர் கிடையவே கிடையாது. அந்த வகையில் வள்ளுவனும் ஒரு சித்தர் தான். ஆக பெரியார் என்னையா பெரியார், கடவுள் இல்லைன்ற மறுப்பு அது ஒரு சரியான மறுப்பு கிடையாது என்பதுதான்.